மானாம்பதி அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையால் பிரசவத்தின் போது தாய் குழந்தை பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்திற்குட்பட்ட பெருநகர் பழைய காலனியைச் சேர்ந்தவர் ரகோத்தமன். கூலி தொழிலாளியான இவருக்கு ஓராண்டிற்கு முன் திருமணமாகி சத்யா என்ற மனைவியுடன் பெருநகர் பகுதியில் வசித்து வருகிறார். சத்யா மாங்கால் கூற்றோடு சிப்காட்டில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். நிறை மாத கர்ப்பிணியான சத்யாவிற்கு நேற்று பிரசவ வலியின் காரணமாக உடனடியாக மானாம்பதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவில் சத்யாவிற்கு இறந்த நிலையில் ஆண் குழந்தை பிறந்ததாக சத்யாவின் உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சத்யாவிற்கு இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்பட்ட காரணத்தால் அவரை மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தவறான சிகிச்சையால் தாயும் குழந்தையும் இறந்ததாக கூறி மருத்துவமனையை அவரது உறவினர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி சத்யா மற்றும் அவரது குழந்தை இறப்பு குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அவரது உறவினர்கள் கலைந்து சென்றனர்.